சென்னையில் கனமழை பெய்து வரும் நிலையில் விமான சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடல் பகுதியில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இலங்கை கடலோர பகுதிகளை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலை கொண்டிருக்கிறது. இதனால் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்து வருகிறது. அதன்படி சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் நள்ளிரவு முதல் கனமழை பெய்து வருகிறது. சென்னை விமான நிலைய பகுதிகளில் பெய்து வரும் தொடர் கனமழையினால் விமான சேவை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. விமானங்கள் சிறிது நேரம் வானில் வட்டமடித்து பின் தரையிறக்கப்பட்டுள்ளது. சென்னைக்கு வரும் பதினைந்து விமானங்களில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. அதேபோல் சென்னையிலிருந்து துபாய், இலங்கை, சிங்கப்பூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு செல்லும் விமானங்களின் புறப்பாடும் தாமதமாகி உள்ளது. இதனால் விமான பயணிகள் அவதிக்குள்ளாகி உள்ளனர். அதேபோல் மும்பைக்கு செல்ல வேண்டிய கொச்சி விமானம் இயந்திர கோளாறு காரணமாக சென்னைக்கே மீண்டும் திருப்பிவிடப்பட்டுள்ளது. இதனால் விமான பயணிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர்.